வணக்கம்ங்க. நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் தனி கிணறு சர்வீஸோட 2 ஏக்கர் 60 சென்ட்டு விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இபி 7.5 ஹெச்பிங்க, தனி கிணறு, ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து ரெண்டாவது பூமியாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே ட்ரிப்ரிகேஷன் பண்ணி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்டிலிருந்து ரெண்டாவது பூமியை இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 12 அடி வழித்தடத்தில் இந்த பூமி வர்ற மாதிரி இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 43.5 லட்சம் விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சவங்க தான் கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தரவங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், அருமையான தோப்பு, நல்ல காய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வாங்க.